Annai Thagaval Channel இல் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆயுர்வேத அறிவியல் ஆராய்ச்சி நிறுவனம், Council for Research in Ayurvedic சயின்ஸில் பணி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எம்ப்ளாய்மெண்ட் டைப் என்ன அப்படின்னா ரெகுலர் பேசிஸ். மொத்தம் எத்தனை போஸ்டிங் கால்ஃபார் பண்ணியிருக்காங்க அப்படின்னா 394 போஸ்டிங்க்கு கால்ஃபார் பண்ணியிருக்காங்க. Medical and non medical group A position அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Group A, group B and group C posting அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பிளேஸ் ஆஃப் போஸ்டிங் எங்கே அப்படின்னா ஆல் ஓவர் இந்தியா. எந்த கேட்டகரிக்கு எத்தனை போஸ்டிங் அப்படிங்கிறத ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ரிசர்ச் ஆஃபீஸர் பேத்தாலஜி ஒரு போஸ்டிங் கால்ஃபார் பண்ணியிருக்காங்க. ரிசர்ச் ஆஃபீஸர் ஆயுர்வேதா 15 போஸ்டிங் கால்ஃபார் பண்ணியிருக்காங்க. Assistant research officer pharmacologist group பியில் நாலு போஸ்டிங் கால்ஃபார் பண்ணியிருக்காங்க. ஸ்டாஃப் நர்ஸ் குரூப் பியில் 14 போஸ்டிங்கை கால்ஃபார் பண்ணியிருக்காங்க. இதை தவிர assistant group B 13 posting, translator Hindi assistant ரெண்டு போஸ்டிங் கால்ஃபார் பண்ணியிருக்காங்க. மெடிக்கல் லேபரட்டரி டெக்னாலஜி போஸ்ட் 15 posting call for பண்ணியிருக்காங்க. ரிசர்ச் அசிஸ்டன்ட் கெமிஸ்ட்ரி அஞ்சு போஸ்டிங் கால்ஃபார் பண்ணியிருக்காங்க. ரிசர்ச் அசிஸ்டன்ட் பாட்டனி அஞ்சு போஸ்டிங் கால்ஃபார் பண்ணியிருக்காங்க. ரிசர்ச் அசிஸ்டன்ட் பேராமாலஜி ஒரு போஸ்டிங் கால்ஃபார் பண்ணியிருக்காங்க. ரிசர்ச் அசிஸ்டன்ட் ஆர்கானிக் கெமிஸ்ட்ரி ஒரு போஸ்டிங் கால்ஃபார் பண்ணியிருக்காங்க. ரிசர்ச் அசிஸ்டன்ட் கார்டன் ஒரு போஸ்டிங் கால்ஃபார் பண்ணியிருக்காங்க. ரிசர்ச் அசிஸ்டன்ட் ஃபார்மசி ஒரு போஸ்டிங் கால்ஃபார் பண்ணியிருக்காங்க. ஸ்டெனோகிராஃபர் கிரேடு 1 10 போஸ்டிங் கால்ஃபார் பண்ணியிருக்காங்க. ஸ்டாட்டிஸ்டிக்கல் அசிஸ்டன்ட் ரெண்டு போஸ்டிங் கால்ஃபார் பண்ணியிருக்காங்க. அப்பர் டிவிஷன் கிளர்க்கு 39 போஸ்டிங் கால்ஃபார் பண்ணியிருக்காங்க. ஸ்டெனோகிராஃபர் 14 போஸ்டிங் கால்ஃபார் பண்ணியிருக்காங்க. இதை தவிர லோயர் டிவிஷன் கிளர்க்கு 37 போஸ்டிங் call for பண்ணியிருக்காங்க. ஃபார்மசிஸ்ட் 12 போஸ்டிங் கால்ஃபார் பண்ணியிருக்காங்க. ஆஃப்செட் மெஷின் ஆப்ரேட்டர் ஒரு போஸ்டிங் கால்ஃபார் பண்ணியிருக்காங்க. லைப்ரரி கிளர்க்கு ஒரு போஸ்டிங் கால்ஃபார் பண்ணியிருக்காங்க. ஜூனியர் மெடிக்கல் லேபரட்டரி டெக்னாலஜிஸ்ட் ஒரு போஸ்டிங் கால்ஃபார் பண்ணியிருக்காங்க. லேபரட்டரி அட்டண்டன்ட் ஒம்பது போஸ்டிங் கால்ஃபார் பண்ணியிருக்காங்க. செக்யூரிட்டி இன்சார்ஜ் ஒரு போஸ்டிங் கால்ஃபார் பண்ணியிருக்காங்க. டிரைவர் ஆர்டினரி கிரேடு அஞ்சு போஸ்டிங் கால்ஃபார் பண்ணியிருக்காங்க. மல்டி டாஸ்க் ஸ்டாஃப் குரூப் C 107 போஸ்டிங்க்கு call for பண்ணியிருக்காங்க. அந்த எம்டிஎஸ் ஃபீல்டில் அட்டண்டன்ட் ஒரு போஸ்டிங், எம்டிஎஸ் அட்டண்டன்ட் 26 posting, MTS pharmacy attendant அஞ்சு போஸ்டிங், எம்டிஎஸ் ட்ரெஸ்ஸர் ஆறு போஸ்டிங் அப்படின்னு பிரிச்சிருக்காங்க. இதை தவிர எம்டிஎஸ் குக்கு மூணு posting, MTS ward boy 33 posting, MTS ward ஆயா 31 போஸ்டிங், எம்டிஎஸ் அனிமல் அட்டண்ட் ஒரு posting, MTS machine room attendant ஒரு posting, multi tasking staff group C 72 posting அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மெத்தட் ஆஃப் செலெக்ஷன் எப்படி அப்படின்னா, ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே ஆன்லைன் மூலியமாக விண்ணப்பிக்கிறவங்களுக்கு computer based online test conduct பண்ணுறாங்க. அதுக்கு அடுத்தது skill typing test for LDC போஸ்டிங்கில் இருக்கவங்க, ட்ரான்ஸ்லேஷன் ஸ்கில் டெஸ்ட்டு வந்து டிரான்ஸ்லேட்டர் ஹிந்தி அசிஸ்டண்ட்டுக்கு, கடைசியாக இன்டர்வியூ மற்றும் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் மூலியமாக ஆட்களை தேர்ந்தெடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தமிழ்நாட்டில் எக்ஸாமினேஷன் சென்டருங்கிறது சென்னை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த எக்ஸாமுக்கு ஆன்லைன் மூலியமாக மட்டும்தான் விண்ணப்பிக்க முடியும். குரூப் ஏ போஸ்டிங்க்கு பெண்கள், SC, ST, ex serviceman, physically சேலஞ்சருக்கு exam fees கிடையாது. அதர் கேண்டிடேட்டுக்கு 1500. அதுவே குரூப் பி போஸ்டிங்க்கு விண்ணப்பிச்சிங்க அப்படின்னா பெண்கள், SC, ST, ex serviceman, physically சேலஞ்சருக்கு examination fees கிடையாது. அதர் கேண்டிடேட்டுக்கு 700. மூணாவது குரூப் சி, பெண்கள், SC, ST, physically challenged, ex சர்வீஸ்மேனுக்கு online examination fees கிடையாது. அதர் கேண்டிடேட்டுக்கு 300. விண்ணப்பிக்க கடைசி நாள் 31.08.2025.